எபிரேய நிருபத்திற்கு உங்களுடைய வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். எபிரேய நிருபம் 11வது அதிகாரம் 24வது வசனத்திலிருந்து 27வது வசனம் வரைக்கும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து, கவனிங்க, விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது தான் பார்வோனுடைய குமாரத்தினுடைய மகன் என்று சொல்லப்படுவதை வெறுத்து விட்டான். யார் வெறுப்பா? ராஜாவினுடைய குமாரத்தினுடைய பிள்ளை, எவ்வளவு பெரிய மேன்மை. ஆனா அதை மோசே வெறுத்துட்டானா. அடுத்தது 25வது வசனம், அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோடைய துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு. முதலாவது ராஜகுமாரத்தினுடைய மகன் அப்படின்னு சொல்ற அந்த அந்தஸ்தை வெறுத்துட்டான். இன்னைக்கு நம்மளாம் அந்தஸ்தை தேடி போயிட்டு இருக்கிறோம். எனக்கு பதவி கிடைக்குமா? சர்ச்சில் எனக்கு போஸ்டிங் கொடுப்பீங்களா? ஊழியத்தில் என்ன முன்னாடி தூக்கி உட்கார வைப்பீங்களா? எனக்கு இந்த பதவி கொடுப்பீங்களா, அந்த பதவி கொடுப்பீங்களா? நீ ஆனா மோசே ஊழியம் செய்ய வரும்போது, அவன் கர்த்தருடைய வேலையை செய்வதற்காக அவன் வரும்போது பார்வோனுடைய குமாரத்தினுடைய மகன் என்பதை அவன் வெறுத்து விட்டான். அடுத்தது அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை வெறுத்துட்டு தேவனுடைய ஜனங்களுடைய துன்பத்தை அனுபவிப்பதை அவன் தெரிந்து கொண்டான். 26வது வசனம் சொல்லுகிறது, இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். எகிப்தில் அவ்வளவு பொக்கிஷம், அதெல்லாம் எனக்கு வேண்டாம், ஆனா கிறிஸ்துவின் நிமித்தமாக வருகிற நிந்தை, அவமானம், அதை நான் தெரிந்து கொள்ளுகிறேன் என்று சொல்லிவிட்டு 27வது வசனம், விசுவாசத்தினாலே அவன் அதரிசனமானவரை தரிசிக்கிறது போல உறுதியாயிருந்து ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு போனான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியத்தை பார்த்தீர்களா? கர்த்தருடைய வேலையை இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து வெளியே கொண்டு வரணும். அது கர்த்தருடைய வேலை, அது ஊழியம், கர்த்தருடைய வேலை. அந்த கர்த்தருடைய வேலையை செய்வதற்காக ஆண்டவர் மோசேயை தெரிந்து கொண்டார். இப்படி கர்த்தருடைய வேலையை தெரிந்து கொள்ளப்பட்ட மோசேயினுடைய வாழ்க்கையில் அவன் செய்த காரியங்களை எல்லாம் நான் உங்களுக்கு காண்பித்தேன். வேத வசனத்தில் அவைகள் எழுதப்பட்டிருக்கிறது, நான் அவைகளை உங்களுக்கு காண்பித்தேன். அந்த பதவியை, தனக்கு இருந்த அந்த மேன்மையை அவன் வெறுத்து விட்டான். இன்னைக்கு குடும்பத்தினுடைய மேன்மை, ஜாதியினுடைய மேன்மை, நான் யார் தெரியுமா அப்படின்ற மேன்மை, இதெல்லாம் வச்சுக்கிட்டு உள்ள வரக்கூடாது. ஒரு சிலர் ஊழியம் பண்ண வரும்போது நான் மந்திரவாதியா இருந்து ரட்சிக்கப்பட்டவன், அதை என் பேர் நோட்டீஸ்ல போடும்போது மனம் திரும்பி மந்திரவாதி நீ போடுங்க பிரதர், இதெல்லாம் கேட்கிறாங்க. நான் நடிகர் தொழிலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டிருக்கேன், சோ முன்னாள் நடிகர் நீ போடுங்க. அதெல்லாம் கர்த்தருடைய சமூகத்துல செல்லுபடி ஆகாது. எந்த பதவியும் தேவையில்லை, எந்த போஸ்டிங்கும் மனுஷனுக்கு இருக்கக்கூடாது. ஒரு சிலர் என்ன வெறும் சகோதரன் நீ போட்டீங்க, ரெவரண்ட் போடுங்க, டாக்டர் போடுங்க.
மோசே அந்த போஸ்டிங்ல வேண்டாம் போயிட்டாரு. பார்வோனுடைய குமாரத்தினுடைய மகன், எனக்கு அது தேவையில்லை. அநித்தியமான பாவ சந்தோஷம் அது எனக்கு தேவையில்லை. அதுக்கு பதிலாக தேவ ஜனங்களோட நான் துன்பத்தை அனுபவிக்கிறேன். எகிப்தில் உள்ள பொக்கிஷம் எனக்கு வேண்டாம். அதுக்கு பதிலாக கிறிஸ்துவின் நிமித்தமா வருகிற நிந்தைகளை நான் பாக்கியம் என்று எண்ணுகிறேன், அதற்காக நான் வருகிறேன். எவ்வளவு அழகான காரியங்கள் பாருங்கள். இன்றைக்கு ஒருவேளை என்னை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஊழியம் செய்கிறவர்களாக இருக்கலாம். உங்க நெஞ்ச தொட்டு சொல்லுங்க, உங்க மனசை தொட்டு சொல்லுங்க, இந்த ஆசைகள்லாம் இல்லாம இருக்கா உங்களுக்குள்ள? பதவி ஆசை இல்லாம இருக்கா? பாஸ்டர் மீட்டிங் போனா நான் தான் பெரியவரா இருப்பேன், நான் தான் தலைவனா இருப்பேன், நான் வயசானவர், நான் மூத்தவர், எனக்கு கனம் கொடுக்கலன்னா எப்படி? உள்ள இருக்குதா? மோசே கவனிச்சு பாருங்க. கர்த்தருடைய வேலையை கர்த்தருக்கு ஏற்ற விதமாக நாம் செய்ய வேண்டுமானால், நான் தான் கமிட்டியில பெரிய ஆளா இருப்பேன், நான் தான் செக்ரட்டரியா இருப்பேன், நான் தான் ட்ரெஷரரா இருப்பேன், நான் தான் தலைவரா இருப்பேன், நான் தான், எனக்கு தான் முன்னாடி முன் வரிசையில சேர்ல எனக்கு தான் அந்த இடம், சீட்டு போட்டு வச்சிருப்பாங்க, ரிசர்வ் பண்ணி வச்சிருப்பாங்க. இது அவர் சேரு, அது வேற யாரும் உட்காரக்கூடாது. அவர் அந்த சேர்ல யாராவது உட்கார்ந்து அவர் ரெண்டாவது ரோல உட்கார்ந்தா கோச்சிப்பாரு. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வேலை அது இரத்தப்பழி நிறைந்தது, அது ஆத்துமாக்களை ரட்சிப்பது. அதற்காக இயேசுவை பாருங்கள். அவர் தேவனுக்கு சமமாயிருந்தும், அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும், அவர் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்து வந்தார். அடிமையின் ரூபம்னா அவர் அடிமையா வரல, பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிற மனுஷனாகிய நம்மை போல மனுஷ ரூபம் எடுத்து வந்தார். காரி துப்பப்பட்டார், அடிக்கப்பட்டார், கிழிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார். சிலுவையில் அவமான சின்னமாகிய சிலுவையிலே அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். எதுக்கு தெரியுமா? என்னையும் உங்களையும் மீட்கிறதற்காக.